இருக்கு போகுதுன்னு சொல்றீங்க பிரிச்சதை. இது வந்து பாஜகவோட தனித்துவத்தினால வரும்னு நினைக்கிறீங்களா, இல்லைன்னா இரட்டை இலையோட ஒண்ணு சேர்ந்ததுனால அந்த வெற்றி கிடைக்குங்கிற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கு?
நாங்க இந்த இடத்துல தேசிய ஜனநாயக கூட்டணின்னு தான் ரொம்ப தெளிவா சொல்றோம். ஏற்கனவே நாங்க கூட்டணி அமைச்சிருக்கோம். எங்களுடைய தேசிய தலைமையும் இங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில யார் இருக்காங்க, யார் தலைமை ஏற்பாங்கிறதெல்லாம் தெளிவா சொல்லி இருக்கு. அதுல எந்த குழப்பமும் கிடையாது.
பீகார் தேர்தல் எந்தவித மாற்றத்தையும் தமிழகத்தில் உண்டாக்காதுன்னு சொல்லப்படுது.
அப்படிதான் சொல்லிக்கணும். ஏன்னா காங்கிரஸ் கட்சி இப்போது துடை தெரியப்படக்கூடிய நிலைமைக்கு பீகாரிலே வந்து விட்டது. சிங்கிள் டிஜிட்ல, அதுலயும் 5க்கு கீழே தான் இன்னைக்கு வரக்கூடிய சூழல் வந்திருக்குன்னா என்ன அர்த்தம்? என்னவெல்லாம் பேசினாரு திரு ராகுல் காந்தி. இந்த நேரத்தில் நான் இன்னொரு முக்கியமான விஷயத்தை சொல்ல விரும்புறேன். எஸ்ஐஆருக்கு எதிராக இங்க திமுகவும் வாக்கு திருட்டு என்று ஒவ்வொரு ஊரிலேயே சென்று திரு ராகுல் காந்தி பொய் பிரச்சாரம் செய்து கொண்டிருந்தார். அவருடைய பிரச்சாரத்தை முழுமையாக பீகார் மக்கள் புறக்கணித்திருக்கிறார்கள். உங்களுடைய தோல்விக்கு காரணம் என்பது நீங்கள் தானே தவிர எஸ்ஐஆரோ அல்லது வாக்காளர் பட்டியலோ தேர்தல் ஆணையமோ இல்லை என்பதை உறுதியாக பீகார் மக்கள் வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். எஸ்ஐஆருக்கு பின்பாக நடைபெற்ற தேர்தல் இது. எஸ்ஐஆர் நடந்ததற்கு பின்பாக இந்த தேர்தலிலே எந்த இடத்திலேயும் எங்கள் வாக்குகளை காணோம் என்று யாரும் சொல்லவில்லை. எங்கள் பூத்திலே கள்ள ஓட்டு போட்டார்கள் என்று எந்த அரசியல் கட்சிகளும் சொல்லவில்லை. இதற்காகத்தான் எஸ்ஐஆர் தேர்தல் ஆணையம் வாக்காளர்களை, உண்மையான வாக்காளர்களை ஒருவரை கூட விட்டுவிடாமல் அவர்களுக்கு அவர்களுடைய ஜனநாயக உரிமையை காப்பாற்றுவதற்காக இந்த எஸ்ஐஆரை கொண்டு வந்திருக்கிறது. பீகாருடைய எஸ்ஐஆர் என்பது எப்படி ஒரு நியாயமான, வெளிப்படையான, இன்க்ளூசிவான தேர்தலாக இருக்கிறது. என்னவெல்லாம் எதிர்க்கட்சிகள் குற்றச்சாட்டு சொன்னாலும் கூட பீகார் மக்கள் மிக தெளிவாக எஸ்ஐஆருக்கு ஒத்துழைப்பு கொடுத்து தேர்தலிலேயும் வாக்களித்து தங்களுக்கு எது வேண்டும் என காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அதனால் இங்க திமுக எஸ்ஐஆருக்கு வெளியில, எஸ்ஐஆர் மேல நாங்க எதிர்க்கிறோம் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லிட்டு இன்னொரு பக்கம் வேலை செய்கின்ற அரசு அதிகாரிகளை எல்லாம் ஒழுங்காக அவர்களுக்கு தேர்தல் ஆணையத்திற்கு ஒத்துழைப்பு கொடுக்காமல், பிஎல்ஓக்களுக்கு சரியான கோஆபரேஷன் இல்லாம இன்று அதை எப்படியாவது சீர்குலைக்க முடியுமா என்று பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அது ஒருபோதும் நடக்காது. தமிழகத்தினுடைய வாக்காளர்கள் விழிப்படைந்த வாக்காளர்கள். தங்கள் வாக்குகளை மிகச் சரியாக அவர்கள் தேர்தல் ஆணையத்தோடு அவர்கள் சொல்கின்ற ப்ரொசீஜரோடு பதிவு செய்வார்கள். இங்கும் எஸ்ஐஆர் என்பது ஜனநாயகத்திற்கு வெற்றி பெறக்கூடிய சூழலை ஏற்படுத்துவதற்கு உதவி செய்யும்.
மேடம், வியூக வகுப்பாளர் பிரசாந்த்
வேற யாருக்காவது வாய்ப்பு கொடுக்கலாமா?
தேசிய ஜனநாயக கூட்டணியில பல்வேறு கட்சிகள் இணையும் நீங்க சொல்றீங்க. ஆல்ரெடி இருந்த கட்சிகள்லாம் தேசிய ஜனநாயக கூட்டணியில தமிழகத்துல இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் வெளியேறி இருக்காங்க.
தேர்தலுக்கு சில காலங்கள் தான் இருக்கு. இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை எப்போ
சில காலங்கள் தான் இருக்கும், இல்ல காலங்கள் இருக்கு.
அது இருக்கு.
இருக்கு,
இல்ல, எப்ப இந்த கூட்டணி பேச்சுவார்த்தைகள் அமையும்? எந்த கட்சிகள் வர வேண்டியது இருக்கு?
வரும் வரும் வரும். இப்ப இன்னைக்கு தாங்க ரிசல்ட் வந்திருக்கு. இதுக்கு மேலதான் தமிழ்நாட்டுல எல்லாமே.
புதிய கட்சிகளுக்கு வந்து
10,000 ரூபாய்க்கு
பெரும்பான்மை பெறும்னு வந்து சொல்லியிருந்தாங்க.
அழைப்பு.
ஆனா இப்ப அதை விட அதிகமாக முன்னிலையில இருக்கிறோம். எதிர்கட்சி ஒரு வலுவான எதிர்கட்சி உருவாகுமா அப்படின்ற ஒரு சந்தேகமே வந்து இருக்கு. ஏன்னா சிங்கிள் டிஜிட் தான் வாங்கியிருக்காங்க காங்கிரஸ். மொத்தமாவே 40 தொகுதிகள் தான் முன்னிலையில இருக்காங்க. இது எப்படி மேம் பாக்குறீங்க? ஒரு வலுவான
நீங்க வலுவான எதிர்கட்சி இல்ல, அவங்க எல்லாம் ஜெயிக்கலையான்னு கவலைப்படுறீங்களா? இது பீகார் மக்களோட வேடிக்குமா? நம்ம விருப்பத்துக்கெல்லாம் ஒண்ணும் நடக்காது. மக்கள் வாக்களிச்சிருக்காங்க, அவ்வளவுதான். அப்படிதான் நம்ம எடுத்துக்க முடியுமே தவிர இதுல எதிர்கட்சி ஐயோ குறைஞ்சு போச்சே என்ன பண்றது அந்த கவலையெல்லாம் வேண்டாம். மக்கள் யார் ஆட்சி அமைக்க வேண்டும் என்பதில் தெளிவாக இருக்கிறார்கள்.
வெறும் 10,000 ரூபாய்க்கு விலை போன தேர்தல் சொல்லி,
மேம், மீண்டும் ஒரு முறை பாஜகவினுடைய
இருங்க இருங்க.
வெறும் 10,000 ரூபாய்க்கு விலை போன தேர்தல் சொல்லி பிரசாந்த் கிஷோர் வந்து இப்ப ட்விட்டர் பதிவு பண்ணியிருக்காரு எக்ஸலத்துல. அதை எப்படி பாருங்க?
தன்னுடைய சொந்த மாநிலத்து மக்களை இதைவிட இழிவாக வேற யாரும் பேச முடியாது.
மேம், இதை வைத்து அதிமுக கூட்டணியில பாஜக கூடுதல் தொகுதிகள் வந்து கேட்க வாய்ப்பு இருக்கா தமிழ்நாட்டு?
எந்த தொகுதி கேட்கறது, எவ்வளவு தொகுதி கேட்கறது, இதெல்லாமே எங்களோட தேசிய தலைமை தான் முடிவெடுக்கும்.
மேடம், பிரசாந்த் கிஷோர் வந்து பல கட்சிகளுக்கு வியூக வகுப்பாளரா இருக்காரு. அவர் இந்த ஒரு 10,000 ஸ்டேட்மெண்ட் வைக்கிறாரு அப்படின்னா இதை நம்ம புறந்தள்ளி பார்க்க முடியுமா? மேலும் அவரோட இந்த விஷயத்தை எப்படி பார்க்கறீங்க? தேர்தல் முடிவோடு அவர் கொடுத்ததை நீங்க எப்படி பார்க்கறீங்க?
தேர்தல் வியூக வகுப்பாளரா யார் வேணாலும் இருக்கலாங்க. அட்வைஸ் பண்றது வேற, நேரடியா தேர்தல் களத்துல நிக்கிறது வேற. அதனால மக்கள் தெளிவா புரிஞ்சுட்டு தான் இருக்காங்க. நீங்க பீகார் மாதிரியான மக்களே யார் தேர்தல்ல அங்க ஜெயிக்கணும், நமக்கு யார் வேண்டும், எந்த ஆட்சி வேண்டும் அப்படிங்கறத தெளிவா இருக்காங்க. அதனால தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் எல்லாமே வந்து தேர்தலில் வெற்றி பெற முடியாது என்பது இந்த பீகார் தேர்தல் காட்டுகிறது.
மேடம், இப்ப இந்த தேர்தலில் பீகார்ல வந்து பாத்தீங்கன்னா பாஜக அதிக இடங்களை வெற்றி பெற்றிருக்கு கூட்டணி கட்சி விட, சரிங்களா? அப்போ துணை முதலமைச்சர் பதவி வந்து பாஜக கேட்குமா, இல்ல அதுல ஏதாவது பதவிகள்ல மாறுபாடு இருக்குமா?
இந்த முதலமைச்சர், துணை முதலமைச்சர், மந்திரி சபை இதெல்லாமே டெல்லியில எங்களோட கட்சி முடிவு பண்ணும்.
நான் தொடர் தோல்வியை காங்கிரஸ் சந்திக்க என்ன காரணம் நினைக்கிறேன்?
நன்றி. அத காங்கிரஸ்காரங்க சுய பரிசோதனை பண்ணிக்கணுங்க. மக்களை விட்டு வெகு தூரம் காங்கிரஸ் கட்சி சென்று விட்டது. இரண்டாவது, ஒரு குடும்பத்தினுடைய ஆட்சி, ஒரு குடும்பத்தின் கீழான ஆட்சி என்பது ஜனநாயகத்திற்கு எதிரானது என்பதை இப்போ அந்த கட்சியினுடைய வீழ்ச்சியின் வாயிலாக நாம புரிந்து கொள்ளலாம். எப்பவுமே ஒரு குடும்பத்தை கையில ஆட்சியை கொடுத்தோம்னா எந்த அளவுக்கு அது ஜனநாயகத்திற்கு விரோதமா இருக்குங்கிறது காங்கிரஸ் சிறந்த உதாரணம். இப்போது பீகாரிலேயும் அதை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இதே நிலைமை தான் தமிழ்நாட்டிலையும் நாங்க சொல்றோம். ஒரு குடும்பத்துக்கிட்ட அரசாங்கத்தை கொடுக்காதீங்க, ஒரு குடும்பத்துக்கிட்ட தமிழ்நாட்டை கொடுக்காதீங்க, அது நம்முடைய நாட்டினுடைய ஜனநாயகத்திற்கு விரோதமானது அப்படிங்கறத நாங்க சொல்றோம்.
இதே பிரசாந்த் கிஷோரை தமிழ்நாட்டுல சில கட்சிகள் மேடை ஏற்றக்கூடிய சூழ்நிலை நீங்க பார்த்திருப்பீங்க. மேடையில ஏறி
ஏங்க இங்க இருந்து கூட பீகார்ல போய் தேர்தல் பிரச்சாரம் பண்ணாங்க, கஷ்டப்பட்டு எல்லாம் போய் எல்லாம் பண்ணிட்டு வந்தாங்க.
நீங்க பீகார்ல அவர் தோல்வி சந்திச்சிருக்கிறாரு.
நான் இல்லைன்னு சொல்லல.
ஆனா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சி அவரை மேடையில் ஏற்றுறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
யாருக்கு விவரம் இல்லைங்கிறத நீங்களே புரிஞ்சுக்கோங்க. நன்றிங்க.